இப்படி கன்சிடர் பண்ணுங்களேன். நமக்கு வந்து ஒரு அஃபோர்டபுளான ஐஃபோன் கிடைக்குதுன்னு ஒரு அட்வர்டைஸ்மென்ட் வருது. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ஐஃபோன் கிடைக்கும். ஆனா, அந்த ஐஃபோன்ல வந்துட்டு உங்களுக்கு கேமரா இருக்காது, ப்ளூடூத் இருக்காதுன்னு யாராவது சொன்னா, <laughs> அது எப்படி இருக்கும்? கிட்டத்தட்ட நம்ம இந்தியன் கார் மார்க்கெட்ல அவங்க குடுக்குற ஃபீச்சர்ஸும், அவங்க அட்வர்டைஸ்மென்ட் பண்ற ஸ்டார்ட்டிங் பிரைஸும் பார்க்கும்போது பலருக்கும் அப்படிதான் தோணுதுன்னு நெனைக்கிறேன். இப்போ இந்த Skoda Kylaqங்கிற கார பத்தி தான் நம்ம பேசப் போறோம். இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி இந்த கார் வரும்போது ஒரே பரபரப்பா இருந்துச்சு. அதுக்கு அ முக்கியமான காரணம் ரெண்டு. ஒண்ணு அ இந்த Volkswagen, Skoda இதெல்லாம் வந்து ஒரு யூரோப்பியன் பிராண்ட்ஸ், ஒரு குவாலிட்டியான பிராண்ட்ஸு. இதிலிருந்து ஒரு சப் ஃபோர் மீட்டர் கார் முத முறை வரப்போகுது அப்படிங்கிற ஒரு பரபரப்பு. அதெல்லாம் விட முக்கியமா அவங்களே நம்புனது எதுனா, அவங்க ஸ்டார்ட்டிங் பிரைஸ் மட்டும் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸ்டார்ட்டிங் பிரைஸ் வந்து செவன் பாயிண்ட் எயிட் நைன் லேக்ஸ்ல ஸ்டார்ட்டிங் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து ஒரு பரபரப்பா இருந்துச்சு. நம்ம நெறைய அட்வர்டைஸ்மென்ட்ஸு, நெறைய அ இவங்க போட்ட நார்மல் மக்கள் போட்ட கன்டென்ட் கூட அது மாரி தான் இருந்துச்சு. செவன் பாயிண்ட் எயிட் லேக்ஸ்க்கு ஒரு ஸ்கோடா காரா? செவன் லேக்ஸ்க்கு ஸ்கோடா காரா? அப்படிங்கிற மாரி அட்வர்டைஸ்மென்ட் போட்டாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த அது வந்து அ அந்த செவன் லேக்ஸ்ன்னு அவங்க சொன்னது வந்து கரெக்ட்டான மார்க்கெட்டிங்கா அப்படின்னு பார்க்கலாம். இந்த மார்க்கெட்டிங் அவங்க எந்த அளவுக்கு நம்பியிருக்காங்கன்னா, இன்னுமே இந்த Kylaq வந்துட்டு ஷோரூம்க்கு வரல. யாருமே இன்னும் டெஸ்ட் டிரைவ் பண்ணி பார்க்கல. நம்ம மட்டும் கிடையாது. அந்த டீலர்ஸே கூட இன்னும் இந்த கார வந்து பிசிக்கலா பார்க்கல. ஆனா, அ ஆன்லைன் புக்கிங் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்ப எத நம்புறாங்க? அவங்களோட அந்த மார்க்கெட்டிங்க நம்புறாங்க. அப்போ இப்ப இந்த பிரைஸ் நமக்கு நேத்து வந்திருக்கு. அதாவது டிசம்பர் ரெண்டாம் தேதி வந்திருக்கு. இது வந்துட்டு அ உண்மையிலேயே அவங்க சொன்ன மாரி ஒரு சீப்பான காரா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்பவே ஃபுல் வீடியோ போறதுக்கு முன்னாடி நான் இப்பயே சொல்லிர்றேன். அப்படி கிடையாது. இது உண்மையிலேயே ஒரு க் கிளிக் பைட் மாதிரி ஒரு மார்க்கெட்டிங் தான். இதுல ஒரு வேரியன்ட்டுக்கும் செகண்ட் வேரியன்ட்டுக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கு மேல டிஃபரன்ஸ் இருக்கு. அதே மாதிரி சில பேசிக்கான ஃபீச்சர்ஸே வந்து மிஸ் ஆகுது. நீங்க வந்து ஒரு பத்து லட்சத்துக்கு மேல ஒரு கார் வாங்கும்போது உங்களுக்கு பேசிக்கா ஒண்ணு எதிர்பார்ப்பீங்கல்ல, அது வேணும்னாலே கிட்டத்தட்ட டாப் எண்ட் வாங்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு அவங்க தள்ளுறாங்க. ஸோ நம்ம இந்த ஃபீச்சர்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் நீங்களே உங்களோட நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத நீங்க டிசைட் பண்ணிக்கிறலாம். இதுக்கு முன்னாடி இன்னொன்னு சொல்லிடுறேன். இது எல்லாத்துலயுமே என்ஜின் வந்து ஆப்ஷன் வந்து ஒண்ணு தான். எல்லாத்துலயுமே வந்து டு அ பெட்ரோல் என்ஜின் தான் இருக்கு. அந்த என்ஜினும் வந்து ஆல்ரெடி டெஸ்டட் என்ஜின் தான். ஸோ அத பத்தி நமக்கு பெரிய பிரச்சனை கிடையாது. நம்ம அத பின்னாடி டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ இந்த ஃபீச்சர்ஸ் பார்க்கலாம். அ இதுல மெயினா வந்து இந்த செவன்டீன் இன்ச் அலாய் வீல் இது வந்து டாப் வேரியன்ட்ல மட்டும் தான் இருக்கு. அதாவது பிரஸ்டீஜ் அம் ல மட்டும் தான் இருக்கு. ஆனா அவங்க மார்க்கெட்டிங்ல அத காமிக்கிறாங்க. அப்புறம் இந்த ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப்ஸும் டாப் எண்ட்ல மட்டும் தான் இருக்கு. பிரஸ்டீஜ்ல மட்டும் தான் இருக்கு. சிக்னேச்சர் பிளஸ்ல கூட கிடையாது.
அப்புறம் இந்த இன்ஃபோடெயின்மென்ட் சிஸ்டம் பார்க்கலாம். இது வந்து டுவெண்ட்டி பாயிண்ட் சிக்ஸ் வந்துட்டு டாப் டூவில் இருக்குது. சிக்னேச்சர் ப்ளஸ்லையும் ப்ரெஸ்டீஜ்லையும் இருக்குது. அதுக்கு முன்னாடி உள்ள சிக்னேச்சரில் வந்துட்டு ஒரு இதை விட கொஞ்சம் சின்ன இன்ஃபோடெயின்மெண்ட் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ஃபஸ்ட்டு கிளாசிக்கில் மியூசிக் சிஸ்டமே இல்லை, அது ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் இந்த டிஜிட்டல் காக்பீட் வந்துட்டு டாப் டூவில் மட்டும் சிக்னேச்சர் ப்ளஸ்லையும் ப்ரெஸ்டீஜ்லையும் இருக்குது. அது என்னை பொறுத்தவரையும் அது ஓகேன்னு தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பின்னாடி உள்ள சார்ஜிங் போர்ட்ஸு டாப் டூவில் மட்டும் இருக்குது, that's okay. இந்த வயர்லெஸ் ஆண்ட்ராய்டு ஆட்டோவும் ஆப்பிள் கார்ப்ளேயும் டாப் டூவில் மட்டும்தான் இருக்குது, சிக்னேச்சர் ப்ளஸ்லையும் ப்ரெஸ்டீஜ்லையும். ஓகே. இந்த சன்ரூஃப் சன்ரூஃப் நம்மளை நம்ம நாட்டை பொறுத்தவரை தேவையில்லாத அணி. நிறைய பேருக்கு அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் குழந்தைங்க நிற்க வச்சு அந்த குழந்தைங்களுக்கு டேஞ்சர் தான் உருவாக்குறாங்க. அதுக்கு இல்லாமல் இருந்தாலே பரவாயில்ல. இது வந்து டாப் ப்ரெஸ்டீஜில் மட்டும்தான் இருக்குது. அது என்னை பொறுத்தவரையும் நல்ல விஷயந்தான். அப்புறம் வந்துட்டு இந்த பேக் ஆர்ம்ஸ் ஆர்ம் ரெஸ்ட் வந்து இதில் மட்டும் இருக்குது, டாப் டூவில் இருக்குது, அது ஓகே. அதே மாதிரி ஹெட் ரெஸ்ட் எல்லாத்துலேயும் கொடுக்குறாங்க. இது ஒரு நல்ல ஃபீச்சர் தான். இப்போது நிறைய பேர் இதுவே கொடுக்காம விட்றாங்க. ஹெட் ரெஸ்ட்டுங்கிறது வந்து ஒரு லக்ஸரி ஃபீச்சர் கிடையாது. இது வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆகும்போது வந்து ஆக்சிடென்ட் ஆகிறோம், சடன் பிரேக் போடுறோம், அப்போ வந்து நம்ம தலை திடீர்னு பின்னாடி போச்சுன்னா நம்ம நெக்கே உடைய சான்ஸ் இருக்குது. இது வந்து ஒரு ஃபீச்சர் கிடையாது. இது வந்து ஒரு பேசிக் லக்ஸரி ஃபீச்சர் கிடையாது. இது ஒரு பேசிக் ஃபீச்சர். கண்டிப்பாக இவங்க கொடுத்துருக்காங்கிறது ஒரு சந்தோஷம். நிறைய கார் இப்போ சானட்லலாம் வந்து மிட் வேரியண்ட்டுக்கு மேலே தான் அது அவைலபிளாகவே இருக்குது. அது வந்து ஒரு தவறான விஷயம் தான் நான் நினைக்கிறேன். இவங்க கொடுத்துருக்கிறது ஒரு பாராட்டக்கூடிய விஷயம்தான். அதுக்கு மேலே இந்த க்ளூடு கூல்டு க்ளோ பாக்ஸ் வச்சுருக்காங்க, அது ஓகே. வென்டிலேட் சீட்ஸ் டாப் எண்டில் மட்டும் வச்சுருக்காங்க, that's okay. Auto A C top டூவில் மட்டும் இருக்குது, அது கூட ஓகே தான். அதுக்கப்புறம் இந்த கீ வயர்லெஸ் கீயும் டாப் எண்டில் டாப் டூவில் இருக்குது, சிக்னேச்சர் ப்ளஸ் அண்ட் ப்ரெஸ்டீஜில் இருக்குது, அதுவும் ஓகே தான். ஆனால் எது ஓகே இல்லைன்னா இது அந்த ரியர் வியூ கேமரா வந்து டாப் டூவில் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எப்படி ஒத்துக்க முடியும்? அதாவது ஒரு எஸ்யூவி அப்படிங்கிறது வந்து சேஃப்டியான எஸ்யூவின்னு வேறு கிளைம் பண்ணிக்கிறாங்க. அப்போது இப்போ நம்ம நிறைய இன்சிடென்ட்ஸ் இது மாதிரி பார்த்துருக்கோம். ஒரு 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 ரிவர்ஸ் எடுக்கும் போது பின்னாடி ஒரு சின்ன பெட்ஸ் இருக்கோ, இல்லை சில ஒஸ்ட் கேசஸில் குழந்தைங்க மேலாம் அவங்க வீட்டிலேயே இடிக்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம். ஏன்னா பின்னாடி பெரிய கார் அது எல்லாமே தெரியாமல் ரிவர்ஸ் பண்ணுறது வந்து ஒரு பெரிய தவறான விஷயந்தான். அப்போது நீங்கள் அந்த ரியர் வியூ கேமரா கண்டிப்பாக கொடுத்தாகணும். அது கொடுக்காதது ஒரு பெரிய மிஸ்ன்னு தான் நினைக்கிறேன். அப்புறம் இந்த ஹில் ஹோல்டு ஓகே, அது கூட சில பேர் ஆர்கியூ பண்ணலாம். என்ன பண்ணலாம்னா, இல்லைங்க நான் த தனியாக வந்து நான் ஒரு இன்ஃபோடெயின்மெண்ட் சிஸ்டம் போட்டு ஒரு ரியர் வியூ கேமரா போட்டுக்குவேன்னு கூட ஆர்கியூ பண்ணலாம். அது கூட ப்ராப்பர்லி பாசிபிளாக இருக்கலாம். ஆனால் இந்த ஹில் ஹோல்டுலாம் நம்ம தனியாக போடவே முடியாது. ஸோ இதெல்லாம் ஒரு பேசிக் ஃபீச்சராக இருக்கணும். நம்ம இதை சொல்லுவாங்க, அதாவது மாருதி வந்து இது வந்து சேஃப்டி இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இக்னிஸ்னு ஒரு கார் இருக்குது. அந்த கார் வந்து இதில் பாதி விலை கூட இருக்காது. அந்த காரில் அவங்களோட பேசிக் மாடல் வேரியண்ட்லேருந்து எல்லாத்துலேயுமே ஹில் ஹோல்டை வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபீச்சராக கொடுக்குறாங்க.
இதில் வந்து டாப் டூவில் மட்டும்தான் ஹில் ஹோல்டு கொடுப்போம், மற்ற ரெண்டு காரில் கிடையாதுங்கிறது வந்து எவ்வளோ பெரிய தவறான விஷயம் இல்லை. ஹில் ஹோல்டுனா ஹில்லுக்கு மட்டும் கிடையாது. நம்ம வந்து ஒரு பாலத்தில் ஏறுறோம். இப்போ நிறைய பேர் மாலுக்கு போகிறாங்க. மாலில் வந்துட்டு ஒரு ஸ்டீப்பான ரேம்பில் ஏறி தான் மேலே வர்றோம். அது ரெகுலராக வந்து உங்களுக்கு எந்த கூட்டம் இல்லாட்டி பிரச்சனை கிடையாது. அதே சமயம் கூட்டமாக இருந்தால் அந்த இடத்துல கொஞ்சம் நின்று நின்று போகிற மாதிரி இருக்குது அந்த ரேம்ப்லனா நிறைய நியூ டிரைவர்ஸ் வந்து பயங்கரமாக பயப்படுறதை நான் பார்த்துருக்கேன். அதில் சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ்லாம் வேறு நடக்கிறதா பார்த்துருக்கேன். ஸோ இதை வந்து ஒரு பேசிக் ஃபீச்சராக கொடுக்கணும். இது வந்து ஒரு லக்ஸரி ஃபீச்சராக வந்து நான் டாப் எண்டில் மட்டும் தான் கொடுப்பேங்கிறது வந்து இந்த அந்த ஸ்டார்டிங் ப்ரைஸை ஸ்டார்டிங் ப்ரைஸில் உள்ள காரை வாங்க வாங்குறதை டிஸ்கரேஜ் பண்ணுறதுக்கான ஒரு வழி தான் இதெல்லாம் நான் நினைக்கிறேன். ஒரு ஃபஸ்ட்டு கார் ஒருத்தன் வாங்குறவன்னு நினைக்கிறவங்க வந்து ஹில் ஹோல்டு இருக்குன்னு தான் நினைப்பாங்க. அப்போ ஃபஸ்ட்டு சிக்னேச்சர் அண்ட் கிளாசிக் வாங்க முடியாமல் ஆயிடுது அவங்க. இதை வந்து தனியாகவும் போட முடியாது. அதான் இன்னொரு இன்னும் பெரிய சோகம். அப்புறம் இது மாதிரி சின்ன சின்ன ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து ஸ்மார்ட் ஃபீச்சர்னு சொல்கிறாங்க. அது கரெக்ட் தான். இதில் உங்களுக்கு பெரிய காஸ்ட் எதுவும் ஆக போகிறதில்ல. இருந்தாலும் அவங்க வந்து ஒரு யோசிச்சு பண்ணியிருக்காங்க. That's all good features. இந்த பாக்கெட் கொடுக்குறது, இது மாதிரி ஃபீச்சர்ஸ். இது ஒரு சம்மரி பார்க்கலாம். இந்த சம்மரியில் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்த நிறைய இது இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த செவன்டீன் இன்ச் வந்து டாப் எண்டில் மட்டும் இருக்குங்கிறாங்க. க்ரூஸ் கண்ட்ரோல் வந்து ஃபஸ்ட்டை தவிர இது எல்லாத்துலேயும் இருக்குது. என்னை கேட்டிங்கன்னா இந்த இதை க்ரூஸ் கண்ட்ரோலை விட்டுட்டு ஹில் ஹோல்டு கொடுத்துருக்கலாம், எல்லாத்துலேயுமே கொடுத்துருக்கலாம். அப்புறம் tyre pressure monitoring system, automatic headlamp இதெல்லாம் ஓகே தான். இது ஒரு பெரிய மிஸ்ஸு. இன்னொன்று இவங்க மிஸ் பண்ணது என்ன அப்படின்னா ரியர் கேமராவும் மிஸ், இது எல்லாத்துலேயும் இருந்திருக்கணும். இன்னொன்று உங்க பெரிய மிஸ் இவங்க பண்ணது என்னென்னா அந்த ரியர் வைப்பர்ஸ். ரியர் வைப்பர்ஸ் வந்து கண்டிப்பாக வேணும் எல்லாத்துக்கும். ஏன்னா நம்ம வந்து ஹெவி ரெயின்ஃபால் எப்போ வரும்னு தெரியாது, ஹெவி ஸ்னோஃபால் எப்போ வரும்னு, ஸ்னோஃபால்னு கிடையாது, அந்த ஹெவி அந்த குளிரான காலம் எப்போ வரும்னு தெரியாது. அப்போ வந்து பின்னாடி இது மறைஞ்சுன்னா நீங்கள் எப்போ எதை எதை வச்சு ஜட்ஜ் பண்ணி ஓட்டுவாங்க. அது வந்து லக்ஸரி ஃபீச்சர் கிடையாது, அது வந்து ஒரு சேஃப்டி ஃபீச்சர்ப்பா. அந்த சேஃப்டி இல்லாமல் எப்படி கார் ஓட்டுவாங்க பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கி? இது வந்து டாப் எண்டில் மட்டும்தான் இருக்குன்னு வச்சுருக்காங்க. அதுவும் ஒரு மிகப்பெரிய மிஸ்ன்னு தான் நினைக்கிறேன். ஸோ இப்போ இன்ஜின் பற்றி முன்னாடியே லைட்டாக பேசணும். இப்போ இப்போ இது இன்னொரு தடவை சொல்லிடலாம். இது வந்து இந்த எல்லா கார்லையுமே ஒரே டைப் இன்ஜின் தான் இருக்குது. இது த்ரீ சிலிண்டர் இன்ஜின் வந்து நிறைய பேர்த்துக்கு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. என்னென்னா அதில் வந்து வைப்ரேஷன் நிறையா இருக்கும், சவுண்ட் அதிகமாக இருக்கும்னு. அது வந்து ஒரு ஜென்ரிக்கான வியூ தான். இருந்தாலுமே இதோட அடுத்த செக்மெண்ட் உள்ள குஷாக்லேயே இதே இன்ஜின் தான் இருக்குது. அந்த இன்ஜின் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு தான் இருக்குது. அதனால் அதில் பெருசாக கம்ப்ளைண்ட் பண்ண தேவையில்லை. இவங்ககிட்ட டீசல் இன்ஜின் வந்து இந்த வோல்க்ஸ்வாகன் அண்டு ஸ்கோடாலே இல்லை. அதனால் அது வந்து அவுட் ஆஃப் ஈக்குவேஷன். ஸோ இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. டைமென்ஷன்ஸ் பற்றி நம்ம தனியாக கூட பேசலாம். மற்ற கார்ஸோட இதோட காம்படிஷனோட கம்பேர் பண்ணி நம்ம தனியாக பேசலாம். இப்போ வந்து நம்ம features அண்ட் ப்ரைஸ் மட்டும் கம்பேர் பண்ணுறதுனால அதை மட்டும் இப்போ பேசி முடிச்சிடலாம். அப்புறம் இது வந்து ஒரு டீட்டெயில்டு கம்பேரிசன். இது நீங்கள் டைம் இருக்கும் பார்த்துக்குங்க.
இது இதில் வந்து எக்ஸ்டீரியர், இன்டீரியர், வீல்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் எக்யூப்மெண்ட்ஸு, சேஃப்டி, ஸ்டியரிங் வீல் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துக்கலாம். அப்புறம் இந்த டயர்ஸ் இந்த டயர்ஸ் வந்து சிக்ஸ்டீன் இன்ச்சுன்னு சொல்கிறோம். இப்போ காம்படிஷனில் இருக்க மோஸ்ட் ஆஃப் the three எக்ஸ்ஓவில் மட்டும்தான் செவன்டீன் இன்ச் ஆப்ஷன் இருக்குது. மற்ற எல்லாத்துலேயும் சிக்ஸ்டீன் இன்ச் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னதுன்னா, இந்த காம்படிஷன் உள்ள மற்ற கார்ஸ் இருக்குல்ல, three X O, Nexon, Sonet, Venue எல்லாத்துலேயுமே வந்து சிக்ஸ்டீன் இன்ச்சாக இருந்தாலும் வித்து அதிகம். Two one five width car கொடுக்குறாங்க. இதில் வந்து எல்லா வேரியண்ட்லேயுமே டூ ஜீரோ ஃபைவ் தான் வித்து. இப்போ வித்து அதிகமாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் குஷனிங் எஃபெக்ட் இருக்கும் அப்படின்னு பொதுவான கருத்து. ஆனால் இவங்க வந்து இது ஒரு ஸ்போர்ட்டி ஃபீல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மேபி இது இன்னும் நமக்கு டெஸ்ட் ட்ரைவ் வரல, வந்த பிறகு தான் நமக்கு அதெல்லாம் தெரியும். அப்புறம் இந்த சீட்ஸ் வந்துட்டு எல்லாத்துலேயும் ஃபேப்ரிக் சீட்ஸ் தான். டாப் எண்டில் மட்டும் வென்டிலேட்டட் இதோட லெதர் சீட்ஸ் வருது. பட் இதுலேயுமே ஒரு சின்ன சின்ன வேரியேஷன் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது எல்லாமே வந்து ஃபேப்ரிக்காக இருந்தாலும் ஒவ்வொன்றிலையும் சின்ன சின்ன டிசைன் வேரியேஷன் இருக்க மாதிரி இந்த பிக்சரில் தெரியுது. அது நேராக பார்த்தா தான் அதோட எஃபெக்ட் என்னன்னு தெரியும். ஸோ இந்த கலர்ஸ் பார்த்துக்கலாம். இந்த கலர்ஸ் வந்துட்டு கிளாசிக்கில் மூணு கலர், ஒன்று ஆப்ஷனல், சிக்னேச்சரில் அஞ்சு கலர்ஸ், ரெண்டு ஆப்ஷனல் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது மாதிரி கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இவங்க அந்த லாவா ப்ளூ வந்து ஒரு லக்ஸரி கலராக வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரோட்லேயும் ஸ்லேவியெல்லாம் பார்த்துருக்கேன், நல்லா தான் இருக்கும் ப்ளூ. அது ஒவ்வொருத்தங்களோட கலர் ஆப்ஷன்ஸ். சில பேர்த்துக்கு வந்து இந்த க்ரீன் பிடிக்கும், சில பேர்த்துக்கு ரெட்டு பிடிக்கும். ஒயிட் வந்து நோ நான்சென்ஸ் கலர்னு சொல்லுவோம். ஆனால் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் இருக்கும். ஆனால் அது வந்து ஈஸியாக பிளெண்ட் ஆகும். அந்த கலர் அந்த கலர் நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும். ஸோ இதுதான் இதோட features. ஸோ இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது வந்து உண்மையிலேயே வந்து இது ஒரு அஃபோர்டபுள் கார்னு சொல்ல முடியுமா? இல்லை ஓகே நான் வந்து காஸ்ட்லியான காரு ஸ்கோடா நான் கொடுத்து வாங்குறேன்னு வாங்கினாலுமே இது வந்து அந்த ஃபியூச்சர் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து அவங்க கொடுக்குற ப்ரைஸுக்கு ஒர்த்தா? உதாரணத்துக்கு வந்துட்டு இந்த சிக்னேச்சர் சிக்னேச்சர் ப்ளஸ்ஸில் வந்து உங்களுக்கு வைப்பர் இல்லை அப்படிங்கிறதோ, இல்லை இந்த நைன் லேக்ஸ் இதை நீங்கள் ஆட்டோமேட்டிக் வாங்கினீங்கன்னா இன்னும் டென் லேக்ஸ் கூடிரும். ஸோ இந்த இது இது ஆன் ரோடு கிட்டத்தட்ட பதிமூணு லட்சம் வரும். அதில் வந்து உங்களுக்கு ஹில் ஹோல்டு இல்லை அப்படிங்கிறதோ பெரிய மிஸ்ஸாக உங்களுக்கு தெரியலையா? இல்லை உங்களுக்கு என்னென்ன சொல்லுது, என்னென்ன நினைக்கிறீங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். நம்ம அடுத்து வந்து ப்ராபப்ளி இந்த காரை வந்து மற்ற காரோட கம்பேர் பண்ணியும் ஒரு வீடியோ பின்னாடி போடலாம். Thank you.